சிக்கன் மிளகு வறுவல். அதுக்கு தேவையானது கொத்தமல்லி, ஒரு 3 மிளகா தாங்க பாருங்கள், ஜீரகம், மிளகு தான் நிறையா வேணுங்க. மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அது கருவேப்பிலை, அடுத்து உப்பு, மஞ்சள் அப்புறம் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை இப்போ ஒன்றா வறுத்துக்கலாங்க. இதை ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாங்க. தனித்தனியாக தான் வறுக்கணுங்க. இல்லைங்க, சோம்பு போட்டுக்கலாங்க. போதுங்க, எடுத்துக்கலாம். ஜீரகங்க போட்டு வறுத்துக்கலாங்க. ஏன்னா மிளகு வந்து ஹெவியாகும், அதே நேரத்தில் கருவேப்பிலை சரியாக வரும். போதுங்க, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா வரமிளகா கடைசியில் தான் போடணுங்க, இல்லாட்டா இருக்க முடியாது, உள்ளே இருக்க முடியாது. கம்மி தான் இதுக்கு ஸ்பெஷல் வந்து மிளகு தான், வரமிளகா வந்து கம்மி தான். போதும் போதுங்க, புக்குன்னு வந்துடுச்சு. நல்லா வறுத்து வச்சுருக்குதுங்க. சட்டி காஞ்சிருச்சுங்க, ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இப்போ அம்மியில் வச்சு நச்சிருக்குதுங்க. அம்மியில் வச்சு பொடி பண்ணி இருக்குது. வறுத்தம் பார்த்தீங்களா, அது பொடி பண்ணியாச்சுங்க. அம்மியில் வச்சு இந்த மாதிரி நச்சுக்கோங்க. இப்படி நச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வறுவலுக்கு. கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் ஒட்டாமல் இருக்குங்க. வெங்காயம் கூட போட்டால் ஒட்டாதுங்க, சட்டியில் ஒட்டாமல் வரும். இஞ்சி பூண்டு நேரத்தில் கொஞ்சோண்டு தக்காளி பேஸ்ட் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. கறிவேப்பிலை போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. மிளகா போட்டுக்கிறேங்க. ரெண்டு மிளகா போட்டுக்கோங்க, போதுங்க. இந்த டயத்தில் சிக்கனை போட்டுக்கலாங்க. ஒரு அரை கிலோ இருக்குங்க. போட்டுக்கலாங்க. தண்ணி நிறையா ஊற்ற வேண்டாங்க. ஆல்ரெடி தண்ணி சிக்கன்லேருந்து கக்கும். நல்லா வெந்துருச்சுங்க. இந்த டயத்தில் பொடியை போட்டுக்கலாங்க. அரைச்சி வச்ச, வறுத்து அரைச்ச, அம்மியில் அரைச்ச பொடிங்க. கிராமத்து மிளகு வறுவல் ரெடி ஆகுதுங்க. கொத்தமல்லி தழைங்க. இது செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு சொல்லுங்கள். மண் சட்டி தாங்க, வேறு மண் சட்டியில் தான் வச்சுருக்கிறேன். ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. கிராமத்து மிளகு சிக்கன் வறுவல் ரெடிங்க. அனைவரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். இதில் மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம். நன்றி, வணக்கம்.